ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே பேட்டரியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு மண்பானையை வச்சு, அதுவும் ஒரு தமிழனால கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அவரு வேற யாரும் இல்ல, அகத்தியர். இவர் வந்து வேதி வினைகளை வச்சு கரண்டை கண்டுபிடிச்சிருக்காரு. அதை ஒரு குறிப்பாவும் அதாவது பாடலாவும் எழுதியிருக்காரு. சித்தர்கள் எப்பயுமே அதிகமா பாடல்கள் மூலமா தான் தன்னோட கண்டுபிடிப்புகளையும் தன்னோட தீர்க்க தரிசனங்களையும் எல்லாத்தையுமே பாடல்கள் மூலமா தான் எழுதுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பாடல்கள்ல தான் இந்த பேட்டரி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியும் இந்த அகத்தியர் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய பல ஓலைகள்ல சில ஓலைகள் புத்தகமா மாற்றப்பட்டிருக்கு. அதுல இருந்து ஒரு குறிப்பு தான் இந்த பானையை வச்சு பேட்டரி செய்யறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த குறிப்பில் அகத்தியர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, முதல்ல ஒரு மண்பானையை எடுத்துக்கணும். அந்த மண்பானைக்குள்ள காப்பரையும் ஜிங்கையும் ரெண்டா சைடும் ரெண்டு வச்சிடணும் உள்ள. அதுக்கப்புறம் மரத்தூளை நிறைய அதுக்குள்ள போட்டு லாஸ்டா காப்பர் சல்பேட்டை அதுல ஊத்தணும். இதன் மூலமா தான் கரண்ட்டை கிரியேட் பண்ணலாம்னு அகத்தியர் அந்த பாடல் மூலமா சொல்லியிருக்காரு. இது நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எண்பது வருஷங்களுக்கு முன்னாடி அகத்தியர் இந்த கரண்ட்டை பத்தி எழுதுனையும் அகத்தியரோட இன்னும் பல கண்டுபிடிப்புகளையும் அமெரிக்கா ஆராய்ச்சி பண்ணியிருக்கு. இந்த அகத்தியர் சொன்ன பேட்டரி குறிப்பை பல பேர் செஞ்சு அதை சக்சஸும் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இவர் கரண்ட்டை கண்டுபிடிச்சாருன்னா அந்த கரண்ட்டை வச்சு என்ன யூஸ் பண்ணிருப்பாரு? அது உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.